வணக்கமுங்க. இன்னைக்கு ஒரு அழகான வீட்டை தான் பார்க்க போகிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு தளத்தில் வீடு கட்டியிருக்கிறாங்க. வெளியே ஸ்டெப்ஸ் வச்சு சூப்பராக கட்டிக்கிட்டு வர்றாங்க. வீடு கட்டலான்னு ஆகி போச்சுங்க. எப்படி வீடு கட்டலான்னு சொல்லி நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு நிறையா ஐடியாக்கள் வரும். இந்த மாதிரி நிறையா வீடியோக்களை யூடியூப்பில் பார்க்கும்போது இன்னும் இப்படி இப்படி பண்ணலாம், இதை மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஐடியா வருமுங்க. வீடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து பார்த்து கட்டுறது நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரி கட்டணும். அதனால நம்ம Erode Nantha's stance YouTube சேனலை உங்கள் குடும்பமாக உட்காந்து பாருங்கள். ஜன்னல்ல இருந்துங்க நாம் வந்து தலைவாசல் கதவுலேருந்து என்னென்ன மரங்களில் தலைவாசல் கதவை அமைக்கலாம், ஜன்னல் எப்படி அமைக்கலாம், ஒவ்வொரு அறைகளும் என்ன அளவில் கொடுக்கலாம் அப்படிங்கிற தகவலை சேகரித்து கட்டும்போது நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வீட்டை கட்டி முடிக்கலாமுங்க. வாங்க, ரெண்டு தளத்தில் கட்டிக்கிட்டு இருக்கிற அழகான வீட்டை பார்க்கலாமுங்க. வணக்கங்க.
வணக்கங்க. இப்போ நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த அளவு வந்து 2000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க இடம் மட்டும்.
இடமுங்க. சரிங்க
அதில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு இருக்குது.
சரிங்க.
அதில் வந்து ஃப்ரண்ட்டு சிட் அவுட் பார்த்தீங்கன்னா 16க்கு 5, 16க்கு 5.
16க்கு 5ங்க.
ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6க்கு 6 விண்டோ கொடுத்துருக்குறோம்.
இங்கே 6க்கு 6 ஜன்னல் வந்துடுதுங்க.
6க்கு 6 ஜன்னல் வந்து நிலவு பார்த்தீங்கன்னா 4க்கு 7 நிலவு வச்சுருக்குறோங்க.
4க்கு 7ங்களா?
நிலவு அந்த நிலவு பார்த்தீங்கன்னா ஃபுல் சைஸ்க்குமே வச்சுருக்குறோம்.
சரிங்க
வால் எந்த சைஸில் இருக்கோ அதே சைஸ்க்கு ஃபுல் சைஸில் வச்சுருக்குறோம்.
சரி சரிங்க.
பக்கத்தில் ஒரு ஓப்பன் கொடுத்துருக்குறோம்.
அது எத்தனை என்ன அளவு வருதுங்க?
அது 4க்கு 3 வச்சுருக்குறேங்க.
சரிங்க.
அது வெளியில் யாராவது போனாங்கன்னா வந்தாங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் ஏதாவது வாடகை கூட்டம்னா எட்டிக்கு பார்க்கறனாலும் கூப்பிட்றனாலும் சர்வீஸ் நல்லா இருக்கும்ட்டு அது ஒரு ஓப்பன் ஒன்று கொடுத்துருக்குறோம்.
ஓ, அந்த பக்கம் ஸ்டெப்ஸ் அங்கே தான் போகுதுங்களா?
ஆமாம், சைடில் தான் செட் போகுதுங்க.
அந்த பக்கம் சைடில் ஸ்டெப்ஸ் போகுதுங்களா?
ஆமாங்க. இது வந்து போர்ட்டிக்கோங்க.
சரிங்க
ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா 13 அடி, இந்த சைடில் 16 அடிங்க.
சரிங்க சரிங்க சரி.
ஈசானி இழுத்த மாதிரி வச்சுருக்குறோம். நம்மளுக்கு வாஸ்தப்படி இருக்கிற மாதிரி. ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா 13 அடிங்க.
இதுங்க போட்டிக்கோங்க. உள்ள உள்ள வர்றது, வீட்டுக்குள்ளே வர்றது.
போர்ட்டிக்கோங்க. உள்ள வீட்டுக்குள்ளார வர என்ட்ரன்ஸ் 13 அடி.
சரிங்க
மெயின் டோர் மெயின் கேட் வைக்கிற இடம் 13 அடிங்க.
சரிங்க.
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 40க்கு 16.
இந்த பக்கம் சைடுங்க நம்ம நின்றுட்டு இருக்கிறது.
ஆமாம், பின்னாடி கிழக்கு பக்கம் வந்து கிழக்கு வடக்கு கார்னர் வந்து ஈசானி இழுத்த மாதிரி 16 அடிங்க.
சரிங்க. வீட்டுக்குள்ளே போகலாங்களா?
ஆமாம், வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸில் வந்து டோரோட மெயின் டோரோட ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா ஃபுல் சைஸ்க்குமே கொடுத்துருக்குற, வாலோட ஃபுல் சைஸ்க்குமே கொடுத்துருக்குறேங்க.
சரிங்க.
7க்கு 4, 7க்கு 4 டோரோட சைஸ் வந்து 7க்கு 4ங்க.
7க்கு 4ங்க. சரிங்க.
உள்ளே பார்க்கலாங்க. இது ஹாலுங்க. ஹால் வந்து 16க்கு 16 வச்சுருக்குறோம்.
16க்கு.
16க்கு 16ங்க.
சரிங்க
ஹால் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பெட்ரூம் போகிறதுக்கு முன்னாடி டைனிங்கு.
சரிங்க
டைனிங் போய் மெயின் பெட்ரூம் போகிறோம்.
சரிங்க.
மெயின் ஹால்லேருந்து ரைட் சைடில் சின்ன பெட்ரூம் போகிறதுக்கு ஹால் வந்து கொடுத்துருக்கோம், கொடுத்துருக்குறோங்க.
இங்கே ஒன்று இருக்குங்க.
அது பார்த்தீங்கன்னா 4க்கு 6 விண்டோ கொடுத்துருக்குறேங்க.
4க்கு 6 இந்த இடத்துலங்க.
4க்கு 6 விண்டோ கொடுத்துருக்குங்க. வடக்கு பக்கம் 4க்கு 6 விண்டோ கொடுத்துருக்குறேங்க.
சூப்பருங்க.
ஹாலோட சைஸ் வந்து 16க்கு 16ங்க. 16க்கு 16 நம்ம கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்குறோம்.
வீடு கிழக்கு பண்ணாங்க.
ஆமாங்க, கிழக்கு பார்த்த மாதிரி டோர் என்ட்ரன்ஸ் வச்சிருக்கோம். மெயின் டோர் என்ட்ரன்ஸ் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வச்சிருக்கிறோம். அதில் வந்து 6க்கு 6 ரெண்டு விண்டோ கொடுத்துருக்கோம். 6க்கு 6ல் ஒரு விண்டோங்க, 6க்கு 4 ஒரு விண்டோ கொடுத்துருக்குறோம். ரெண்டு விண்டோ பெரிய பெரிய விண்டோ சைஸில் கொடுத்தோம்னா தான் ஹால் வந்து டே டைம்லையும் சரி நைட் டைம்லையும் சரி உங்களுக்கு அந்த வெளிச்சம் காத்தோட்டம் நல்லா இருக்குங்க. அப்படியே ஹால் வந்து வந்தோம்னா டைனிங்கு.
தெற்கு முன்ன ஒரு ஜன்னல் வருதுங்க.
இது வந்து டைனிங்கோட ஜன்னலுங்க.
சரிங்க.
அந்த கார்னரில் வாஷ் பேஷன் வைக்கிறதுனால நம்ம வந்து விண்டோவோட சைஸ் வந்து இந்த அலைன்மெண்ட்டுக்காக நம்ம மாற்றிருக்கிறோம்.
சூப்பருங்க. டைனிங்கோட அளவுங்க?
டைனிங்கோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்க. 10க்கு 8.
நம்ம ஹைட் என்ன கொடுத்துருக்குறோங்க?
ஹைட் வந்து 10.5 அடிங்க.
10.5 அடி. ரெண்டு தளத்தில் வருதுங்க வீடு.
ஆமாம், 2 ஃப்ளோருக்கு வருதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சன், டைனிங்கு, 2 பெட்ரூமுக்கு அட்டாச் ஹால் பாத்ரூமு எல்லாமே வந்து சிட் அவுட் வந்துடுதுங்க.
சூப்பர். சமையலறை என்ன அளவுங்க?
கிச்சனோட சைஸ் வந்து ஆமாங்க.
10க்கு 8ங்களா? அந்த ஜன்னலுங்க?
கிச்சனோட சைஸ் வந்து 10க்கு 8ங்க. அதில் வந்து 3க்கு 3.25 வந்து விண்டோங்க. இந்த பக்கம் ஒரு 3க்கு 3.25 ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறேங்க.
சரிங்க.
ஈஸ்டில் ஒன்று.
இது 3க்கு 3.25ங்க.
ஆமாங்க, ரெண்டுமே 3க்கு 3.25ங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 4 செல்ஃப் கொடுத்துட்றேங்க. மேலே அதுக்கு மேலே ஒரு லாஃப்ட் கொடுத்துட்றோம். லாஃப்ட்ல வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். நம்ம வந்து சக்கரை, அரிசி, இப்போ இந்த மாதிரி அதிகமான பொருள் வைக்கிற மாதிரி தான் கீழே ஐட்டத்தில் வச்சுக்கலாங்க. இப்போ காலி எடுத்து விட்டு வச்சுருக்கிறோம். இதில் வந்துட்டு செல்ஃப் வந்துடுது, ஸ்லாப் வந்துடுது, கிச்சனோட ஸ்லாப் வந்துடுது. இதில் வந்து மிக்சி, மைக்ரோ ஒன்று, சின்ன வெட் கிரைண்டர் இந்த மாதிரி வச்சு நம்ம மேலே யூஸ் பண்ணுறதுக்காக இந்த 2 ப்ரொவிஷன், எலக்ட்ரிக்கல் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறேங்க. இங்கே வந்து சிம்னி வந்துடுதுங்க. அது இல்லாமல் எக்ஸாஸ்ட் பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்குறோம். மேலே ஒன்று எக்ஸாஸ்ட் பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்குறோம். வேணுங்கிற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆர்ஓக்கு வந்துடுது பாயிண்ட்.
இங்கே இது வந்து ஆர்ஓ பாயிண்ட்டுங்க.
இந்த ஆர்ஓ பாயிண்ட் வந்துடுதுங்க. நமக்கு வேஸ்டேஜ் தண்ணியும் சரி இதுவும் சரி ரெண்டுமே சிங்க்குக்கு போகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோங்க. சிங்கோட சைஸும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டெப்த் வந்து ஒரு அடி தான் வருங்க. சிங்கோட ஆழம் வந்து ஒரு அடி தான் வரும். அகலம் ஆழம் ஒரு அடி தான் வருங்க.
சிங்கோட ஆழம் எவ்வளோ வருங்கிறீங்க? சரிங்க.
அகலம் 3 அடி வருங்க. நம்ம ஏதாவது நிறைய திங்ஸ் இருந்துச்சுனாலும் உள்ள நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்குங்க. இப்போ எப்படின்னா கிச்சன் பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா வீட்டோட சைஸ்க்கு இந்த சைஸில் தான் கிச்சன் நம்ம கொண்டு வர முடியும். அவங்களுக்கு என்னென்ன தேவையெல்லாம் இருக்கோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துறோங்க. இப்போ 3 சைட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வால் டைல் ஃபுல்லாக ஃபுல் வால்க்குமே வந்துடுது. எதுவும் பெயிண்ட் அடிக்க தேவையில்லை. பெயிண்ட் மறுபடியும் நம்ம திருப்பி தொடச்சா போதும். எல்லா இடத்துலையும் நமக்கு வால் டைல் வந்துடுது. ஃப்ரிட்ஜுக்கு தேவையான இடத்துல ப்ரொவிஷன் வந்துடுது. வெட் கிரைண்டரு, சப்போஸ் நமக்கு இது மைக்ரோ ஓவனு, மிக்சி இந்த மாதிரி எந்த ஐட்டம் வைக்கிறதுனாலும் அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி வச்சிருக்குது. டைனிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8 தானுங்க. அதில் வந்து என்னென்னா ஒரு கார்னரில் வாஷ் பேஷன் வந்துடுது. இன்னொரு டைனிங் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் வேணும். ஏன்னா இப்போ டைனிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊறுகாய், ஜாமு, சாஸு இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கப்பன் சாசரு இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 செல்ஃப் இருந்துச்சுன்னா இங்கே ரெகுலர் யூசேஜுக்கு டைனிங்க்கு தேவையான திங்ஸ் எல்லாம் இதுலேயே வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கலாம். டவல்லாம் மடிச்சு வச்சுக்கலாம் இந்த போர்ஷனில். அதனால வந்து இந்த டைனிங்கில் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்தாலும் ஒரு ஷெல்ஃப் ஒன்று கொடுத்துருக்குறோம். அதில் எல்லா ப்ரொவிஷனும் நம்ம பண்ணிக்கலாங்க. வாங்க அடுத்தது அப்படியே பெட்ரூம் பார்க்கலாங்க. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 10ங்க.
16க்கு 10ங்க.
16க்கு 10.
சரிங்க.
உள்ள ஓப்பன் பண்ணோன்னே டோர் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வந்துருங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நம்ம சுவிட்ச் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். டோர் ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் சுவிட்ச் பாக்ஸ் கொடுத்துருக்குறோம். அந்த சுவிட்ச் பாக்ஸில் ஃபேனு, லைட்டு, 2-வே சுவிட்ச் எல்லாமே வந்துடுது. கீழே நைட் லேம்ப் வந்துடுதுங்க. நமக்கு வந்து ஏன்னா இந்த இடத்துல இருந்ததுனா தான் டோர் நமக்கு தெரியும். நம்ம வெளியில் ஏதாவது பெரிய ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம நைட் லேம்ப் எரிஞ்சிட்டு இருந்தால், ஃபுட் லேம்ப் எரிஞ்சிட்டு இருந்ததுன்னா நமக்கு வெளியில் எந்திரிச்சு போகிறதுக்கு, டோர் நிற்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். மற்ற லைட்டு போட்டால் ரொம்ப பிரைட்டாக இருக்கும், வீடு ரொம்ப உள்ள தூங்குறதுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பெட்ரூம்குள்ள பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்குறேங்க. சவுத் சைடில் ஒன்று, வெஸ்ட் சைடில் ஒன்று கொடுத்துருக்குறோம்.
என்ன அளவு வருதுங்க?
ரெண்டுமே 4க்கு 3.5ங்க.
4க்கு 3.5.
4க்கு 3.5ல ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறேங்க.
சரிங்க.
அது ரெண்டு சைஸுமே 4க்கு 3.5ங்க. அதே மாதிரி இது கீழே வந்து சைடில் வந்து வாட்டர் பண்ணிக்கிற மாதிரி, மேலேயும் கபோர்ட் பண்ணிக்கிற மாதிரிங்க. இந்த சைடில் காட் போடுறோம். காட் வந்து சவுத் ஃபேஸிங் தலை வந்து சவுத் ஃபேஸ் வைக்கிற மாதிரி வரும். அதில் ரெண்டு பக்கமே நம்ம வந்து எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க.
எங்கேங்க?
ரெண்டு பக்கமும் எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் கொடுத்துருக்கோம். இங்கேயும் கொடுத்துருக்கோம், இங்கேயும் கொடுத்துருக்குறோம். பெட்டு போட்டோம்னா ரெண்டு சைடுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜரு, ஃபோன் சார்ஜரு, மற்றபடி ஏதாவது வாட்டர் ஹீட்டரு இந்த மாதிரி ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்ததுனாலும் நம்ம வச்சுக்கலாம். ஹாட் வாட்டர் ஏதாவது வேணும்னா பெட்டுக்கு பின்னாடியே வந்துடுது.
பெட்டுக்கு பின்னாடியே வந்துடுதுங்க.
சைட் டேபிள் போட்டோம்னா சைட் டேபிள் மேலே எல்லாமே வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வந்துருங்க. இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமு. பெட்ரூம்ல இருந்து உள்ளே போகும்போது 5க்கு 5 பெட்ரூம் டாய்லெட் பாத்ரூம் வந்துடுதுங்க.
பாத்ரூம் என்ன அளவு வருது நீங்கள்?
பாத்ரூமோட சைஸ் வந்து 5க்கு 5ங்க.
5க்கு 5.
5க்கு 5. அதில் நெக்ஸ்ட் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து சோப்பு, ஹார்பிக்கு இந்த மாதிரி ஐட்டம் மேலே வைக்கிறதெல்லாம் வந்து டாய்லெட் யூசேஜுக்காக வச்சுக்கலாம். கீழே இருக்கிற ரெண்டு செல்ஃப், நம்ம மொத்தம் 3 செல்ஃப் ஆயிருக்கு. கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சோப்பு மற்ற ஐட்டம்லாம் நம்ம ரெகுலர் யூசேஜுக்கு என்ன யூசேஜுக்கு வைக்கிறோமோ அதை வச்சுக்கலாம். மேல் செல்ஃபில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்பிக்கு, மற்ற ஏதாவது டாய்லெட் கிளீனரு, ப்ரஷ்ஷு இந்த மாதிரி ஏதாவது வைக்கிறதுல மேலே வச்சுக்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறோம். வெண்டிலேட்டர் வந்து ரெண்டு வெண்டிலேட்டர் கொடுத்துருக்குறோம் வெளிச்சத்துக்காக. இது அட்டாச்சாக வரனால அதுக்கு வந்து விண்டோ இந்த விண்டோலேயே நம்ம வந்து இந்த அந்த பெட்ரூம்குள்ள இருந்து வர பாத்ரூம்க்கு வந்து இந்த இதுலேயே வந்து கம்பைன் ஆகி வர மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோங்க.
அந்த பெட்ரூம்லேருந்து வர்றதுங்க அது.
வெளிச்சம் காற்று ஏர் போகிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே கொடுத்துருக்குறோம். பட் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 16க்கு 10ங்க. 16க்கு 10 கம்பல்சரி வேணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெட்டு போட்டு ஒரு வாட்டர் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைங்க இருக்காங்கன்னா ஒரு தொட்டில் ஊக்கு போடுறது, இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களை யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரெகுலர் யூசேஜுக்கு நமக்கு அந்த ஸ்பேஸ் இருந்ததுனா தான், அந்த 16க்கு 10 இருந்ததுனா தான் கம்பல்சரி நம்மளுக்கு எல்லா யூசேஜுக்கும் கரெக்டாக வருங்க. அதே மாதிரி நம்ம அடுத்த பெட்ரூம் வந்து 10க்கு 11ங்க. அதுக்கு அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது.
பார்த்துடலாங்களா?
அதை வாங்க பார்த்துடலாம்.
சரி.
அதை பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து வெளியில் வராங்க, டைனிங்க்கு வரோம். டைனிங்க்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த சைடில் வந்துட்டு நார்த்தை ஃபேஸ் பண்ண மாதிரி ஒரு பூஜை யூனிட் வைக்க போகிறோங்க. இதில் இங்கே அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம விண்டோ கொடுத்துருக்குறோம்.
இங்கே சரி.
அந்த பூஜை ரூம், ஆமாங்க, பூஜை ரூமுக்கு நேர் ஆப்போசிட் வர மாதிரி நம்ம விண்டோ கொடுத்துருக்குறோங்க.
ஓ, அந்த வடக்கு முன்னா இருக்கிற இது.
இந்த இடத்துல ஹாலில் வந்து மிடில் ஆஃப் the பாயிண்ட்ல இங்கே வந்து நமக்கு வந்து டிவி யூனிட் வந்துடுது இந்த போர்ஷனில். அதுக்கு உண்டான ப்ரொவிஷன் எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த இடத்துல.
பெட்ரூம் பார்த்துடலாங்க. அடுத்த பெட்ரூம் வந்து சின்ன பெட்ரூமு. இது வந்து 10க்கு 11ங்க. 10க்கு 11லேயே பார்த்தீங்கன்னா டோர் நீக்கினோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு சுவிட்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது கொடுத்துருக்கோம், ஃபுட்லாம் கொடுத்துருக்குறோம்.
இங்கேங்க.
ஆமாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கேயும் வந்து லாஃப்ட் கொடுத்துருக்குறோம். இதோட நமக்கு வாட்டர் நின்றும், வாட்டர் செஞ்சு இதோட வாட்டர் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இங்கே டாய்லெட்டுக்கு போகிற பாத்ரூம் சுவிட்சஸ் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கு. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நிஷ் கொடுத்துருக்குறோம். அந்த நிஷ்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா 3 செல்ஃப் 3 ஓப்பன் வந்துடும். அது மேலே இருக்க டாய்லெட் கிளீனர், ஹார்பிக் இந்த மாதிரிலாம் அதில் வச்சுக்கலாம். இடையில மீதி இருக்க 2 சோப்பு, ஷாம்பு இந்த மாதிரி எல்லாமே டவல்ஸ் இந்த மாதிரிலாம் அதில் வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நிஷ் கொடுத்துருக்கோம் நம்ம. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் வந்து நமக்கு வந்து வெண்டிலேட்டர் நம்ம கொடுத்துருக்குறோங்க.
அந்த பக்கம் அப்படியே காட்டினீங்களா? அது
ஆமாங்க, சேம் அந்த பெரிய பெட்ரூமுக்கு அதுக்கும் அட்டாச் ஆகி மேலே வர மாதிரி வருங்க. அதில் லோவர் மட்டும் போட்டுக்கிற மாதிரி.
மேற்குனா இருக்கிற ஜன்னல் என்ன அளவு வருதுங்க?
ஜன்னல் வந்து இது 4க்கு 3.5ங்க.
4க்கு 3.5.
ஆமாம், 4க்கு 3.5. இது வெளிச்சு போதுமானது. இங்கே பெரியவங்க இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா சுவிட்சோட ஹைட் கீழே லோவாக கொடுத்தோம்னா நம்ம பெட்டோட ஹைட் பெருசாக வரனால லோவாக கொடுத்துருக்கிற ஹைட் வந்து கரெக்டாக வராது. அதனால இதை மட்டும் ஹைட்டை மேலே கொடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இதுல எல்லா ப்ரொவிஷன் வந்துடுது. 2-way சுவிட்சு, ஃபேனு, ஏசி இந்த மாதிரி எல்லா ப்ரொவிஷனும் வந்துடுது. இதுலேயுமே நமக்கு தேவையான லாஃப்ட் கொடுத்துறோம். லாஃப்ட், ஆமாம், லாஃப்ட்டுக்கு மேலே வந்து எல்லா திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி இருக்குது.
மேலேங்க.
அதில் எல்லாமே வச்சுக்கலாம். கீழே வாட்டர் வேணா வச்சுக்கலாம், இல்லைன்னா பீரோ வச்சுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்கு.
கீழேங்க.
ஆமாங்க, வாங்க போகலாம்.
மேல் தளத்து பாட்டு வந்துடலாங்களா? ஒர்க்கு மேலே எந்த அளவுக்கு போயிருக்குது?
இப்போதான் கன்ஸ்ட்ரக்ஷன் இது போயிட்டு இருக்குதுங்க. சென்டரிங் அடிச்சு காங்கிரீட் போட்டாச்சுங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு.
அப்படிங்களா?
இன்னொரு ஒரு 1 வீக்கில் மறுபடியும் பிளாஸ்டிங் ஒர்க்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு start பண்ணுற மாதிரி இருக்கும்.
வெளியே வந்து போய்க்கிற மாதிரிங்க இல்லைங்களா?
வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்துடலாம். நம்ம படி வந்து வெளியில் கொடுத்துருக்குறோம். வெளியில் கொடுத்ததுனால நமக்கு என்ன யூசேஜ்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஏதாவது ரெண்டல் பர்பஸ்க்கு நம்ம கொடுக்குற மாதிரி இருந்ததுனாலும் சரி, இல்லை நம்மளே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுனாலும் சரி, நமக்கு 2 பர்பஸ் 2 in 1ங்க. வெளியில் படி கொடுக்குறப்ப நமக்கு வந்து அவங்க ப்ரைவசியும் நமக்கு இதாகாது, நம்மளோட ப்ரைவசியும் பாதிக்காது. ஸோ நமக்கு மேலே வாங்க, நம்ம பார்த்துடலாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லைங்க பார்த்துடலாங்க.
மேலே போய் பாட்டு வந்துடலாங்களா?
மொத்தம் 2000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க காலி இடம்.
இடங்க
அதில் வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்டு கட்டியிருக்கிறோம். 1200ல் 1000 ஸ்கொயர் ஃபீட்டு தான் நம்மளுக்கு வீடுங்க. 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சன், டைனிங்கு, sit அவுட்டோடு சேர்த்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டு தானுங்க.
வீடு மட்டுங்க.
அதுக்கப்புறம் நமக்கு வந்து வாயு மூலையில் நம்ம படி போடுறோங்க. வாயு மூலையில் நம்ம படி போடும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, வாயு மூலை வெளியில் வந்துடுது, ஈசானி மூலை அடங்கிடுதுங்கிறக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த ஸ்லாப் கேன்டிலிவராக வெளியில் எடுத்துருக்குறோங்க.
ஓ, இங்கேங்க.
அந்த வாயு மூலைக்கு ஈசானி கட்டாகக்கூடாதுங்கிறக்காக நாம் இந்த ஸ்லாப் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து நம்மளுக்கு ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் ஜாஸ்தி ஆகுது. நம்ம அப்போ 200 ஸ்கொயர் ஃபீட் ஜாஸ்தி ஆகிறனால நம்மளுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே அது யூசேஜுக்கு வந்துடுது, கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே அது யூசேஜுக்கு வந்துடுதுங்க. அது இப்போ ஈசானி மூலையில் நம்மளுக்கு வந்து வாஸ்துப்படி நம்மளுக்கு போர் வேணுங்க. போர் நம்மளுக்கு 600 அடி போர் போட்டிருக்கிறோம் ஈசானி மூலையில். தண்ணி நல்ல தண்ணிங்க இதில். அதே மாதிரி இப்போ வந்து படிக்கு இடையில வந்து நம்ம வாயு மூலையில் எல்லாருமே பாத்ரூம் போடுவாங்க. நம்ம வாயு மூலையில் நம்ம பாத்ரூம் போடலைங்க. ஏன் போடலைன்னா வாயு மூலையில் வீட்டை ஒட்டி நம்ம கொண்டுட்டு வர்றதுல வந்து பாத்ரூம் போடக்கூடாது. அதை ஸ்டோராக யூஸ் பண்ணிக்கலாம். பாத்ரூம் வந்து தனியாக ஒரு வீட்டை விட்டு வெளியில் வர மாதிரி.
ஓ, இப்போ அவுட்டர் பாத்ரூம் வந்து இங்கே இல்லைங்க.
அவுட்டர் பாத்ரூம் இல்லைங்க, இது ஒன்லி ஸ்டோர் ரூம் மட்டும்தான்.
அப்படிங்களா? இருக்கிற ஸ்டெப்ஸ் இங்கே இல்லை,
ஆமாங்க, ஸ்டெப்ஸுக்கு கீழே இருக்கிற ஸ்டெப்ஸுக்கு கீழே ஸ்டோர் ரூமும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. பார்த்தீங்கன்னா 6 அடி இருக்குதுங்க. இதுக்கு படிக்கு கீழே வந்து 6 அடி இருக்குது. அந்த 6 அடியில் ஃபுல்லாக செல்ஃப் போட்டு கொடுத்துட்டோம்னா அந்த செல்ஃபில் வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே அதில் வச்சுக்கலாம்.
உள்ளைங்க.
எக்ஸ்ட்ரா வரதை படிக்கு கீழே சைடில் வச்சுக்கலாங்க. ஸோ நமக்கு வந்து இந்த இடம் வந்து வீட்டுக்கு தேவையான இதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. யூபிஎஸ் வைக்கிறதுக்கு, மற்ற திங்ஸ் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த இடத்துல கரெக்டாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பில்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங் வந்து எல்லாமே ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தானுங்க. லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் கிடையாது. ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் நம்ம படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏறி போகிற படி பார்த்தீங்கன்னா அகலம் ஒரு அடி வச்சுருக்குறோங்க. ஹைட்டு 6 இன்ச் வச்சுருக்குறோம். பெரியவங்களாக இருந்தாங்கனாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாங்கனாலும் சரி, படி ஏறும்போது தட்டாதுங்க, கால் தட்டாது. நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்பு ஏறி போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஈஸியாக போயிட்டு ஈஸியாக வர மாதிரி இருக்கும். சைஸ் சின்னதாக வச்சுட்டோம், ஹைட் அதிகமாக வச்சுட்டோம், ரைசர் அதிகமாக வச்சு த்ரெட்டு கம்மியாக வச்சுட்டோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு ஏறி போகிறப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, கால் தட்டும். குழந்தைங்களா இருந்தாலும் சரி, ரெண்டாவது பெரியவங்களும் ஏறதுக்கு சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு இது வரும்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் ஃப்ளோரில் போகலாங்க. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம காலம் வந்து 1.25க்கு 3/4 நம்ம பில்லர் கொடுத்துருக்குறோம். இந்த பில்லரோட சைஸ்க்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம டிசைன் வாங்கி தான் நம்ம பண்ணுறோம். நம்மளாக வந்து ரேண்டமாக வந்து 10 mm போடு, 8 mm போடு, 16 mm போடு, 12 mm போடுங்கிற மாதிரிலாம் நம்ம எதுவும் பண்ணுறது இல்லைங்க. எப்பவுமே நம்ம ஸ்ட்ரக்சர் டீட்டெயில் வாங்கி தான் நம்ம பண்ணுறோம். ஸ்ட்ரக்சரில் எந்த லோடு எப்படி கால்குலேட் பண்ணி எப்படி எடுக்குமோ அதுக்கு டிசைன் பண்ணி தர சொல்லி அதுக்கு உண்டான கால்குலேட் பண்ணி தான் நம்ம வந்து டிசைன் வாங்கி நம்ம டிசைன் பண்ணுறோங்க. டிசைன் பண்ணி தான் நம்ம பண்ணுறோம். எதுவுமே ராடு வந்து 1 2 ராடு நம்ம கூட வேணாலும் போட்டுக்குவோம் ஒழிஞ்சு கம்மி பண்ண மாட்டோம் ராடை பொறுத்த வரைக்குங்க. அதே மாதிரி மிக்சிங் பார்த்தீங்கன்னா M20 mixing அந்த மாதிரி தான் போடுறாங்க. அதில் அதே மாதிரி கிரேடு, அதே மாதிரி அல்ட்ராடெக் சிமெண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். செங்கலும் பார்த்தீங்கன்னா ஒயர் கட் செங்கல் தான் யூஸ் பண்ணுறாங்க. பில்டிங் ஃபுல்லாகவே ஒயர் கட் செங்கல் தான், பிரிக்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நமக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறோங்க. இது வந்து நாளைக்கு மறுபடியும் மேலே ஏதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா மேலே கவர் பண்ணி நாங்கள் மேலே ஒரு கவர் இது கொடுத்துட்டோம்னா படி கவர் பண்ணிக்கிறதுக்காக நம்ம இந்த செவத்தை மேலே கொண்டு வந்துருக்குறோங்க. 9 இன்ச் வாழை கொண்டு வந்துருக்குறோம்.
ஓ, மேலே ஃபுல் பண்ணிக்கிற மாதிரி.
ஆமாங்க. கல்லில் ஒட்டுக்க எடுத்து போடுறீங்க. கீழே கல்லில் எடுத்தாச்சா? மொட்டை மாடி ஓப்பன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 22க்கு 22 வருங்க.
ஓப்பன் மட்டும் எவ்வளோ வருதுங்க? சரிங்க.
அந்த சைடில் ஒரு 10க்கு 10 ஏரியா, கீழே 11 11 ரூம் இருக்கு இல்லைங்களா, அந்த ரூமோட சைஸ்க்கு மேலே வருதுங்க.
ஆமாங்க. சரிங்க.
அதில் வந்து துவைக்கிற கல், ப்ளஸ் மேலே மொட்டை மாடிக்கு நம்ம அடுத்த ஃப்ளோருக்கு போகிறதுக்கு ஸ்டேர் கேஸு எல்லாமே அங்கே கொடுத்துட்றோம்.
மேலே டேங்க்கு போகிறதுக்கு இதெல்லாம்
ப்ரொவிஷன் நம்ம கொடுத்துறோம்னு வச்சுக்கோங்க.
இங்கே கொடுத்துட்றேங்களா?
ஆமாங்க.
சூப்பர். இந்த கேப் வந்து என்ன வருதுங்க கீழே?
இந்த கேப் வந்து லாஃப்ட்டுங்க. வேண்டாங்கிற திங்ஸ் இந்த மாதிரி மற்ற திங்ஸ் எல்லாம் வெளியில் உள்ளே கொண்டுட்டு போகாமல் வெளியில் வச்சு எடுக்கிற மாதிரி.
இப்போ இது வந்து உள்ள ரூமு தான் வருதுங்களா அது?
இது வந்து ரூம்குள்ளே தான் வருதுங்க. ட்ரெஸ்ஸிங் கீழே வருது. அதுக்குள்ளார ஒரு பாத்ரூமுங்க.
ஓ, இது பாத்ரூமு. ஓகே,
இதுக்கு மேலே வந்து வேண்டாங்கிற திங்ஸ் வெளியில் வச்சுட்டு வெளியிலேருந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி, உள்ளே போகாமல் வெளியிலேருந்து வச்சுட்டு நம்ம எடுத்துக்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
ஒங்கிங்க. Super super. இந்த போட்டிக்கோ என்ன வருதுங்க? மேலே ஒரு போட்டிக்கோ கொடுத்துட்டீங்க.
மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16க்கு 10ங்க. இது 16க்கு 10.
16க்கு 10ங்களா?
ஆக்சுவலாக இது என்னன்னு கேட்டிங்கன்னா டைனிங்கு கீழே இருக்க டைனிங்கும் கீழே இருக்க கிச்சனும் சேர்ந்து இது ஒன்று ஒரு ஹால் மாதிரி வருது.
ஓ, மேலே அதே அளவு அப்படியே வருதுங்க.
நாளைக்கு இன்கேஸ் யூசேஜ் மறுபடியும் நாளைக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது பண்ணணும்னா ஒரு வால் ஃப்ரண்ட்லேயே ஒரு வால்க்கு வச்சுட்டு ரெண்டு ஜன்னல் வச்சு நடுவில் ஒரு பார்ட்டிஷன் பண்ணோம்னா இது வந்து நம்மளுக்கு வந்து கிச்சன் அண்ட் டைனிங் ஆயிருங்க.
சூப்பருங்க. வேணுங்கிறப்ப எப்படி வேணாலும் மாற்றிக்கலாமுங்க.
மாற்றிக்கலாங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு ஏதாவது மாற்றணும்னா கூட சேஞ்சஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ரூமோட அளவு என்ன வருதுங்க?
ரூமோட அளவு கீழே இருக்க மாதிரியே 16க்கு 10 பெட்ரூமுங்க.
சரிங்க.
இதில் இன்னும் ஒரே ஒரு சேஞ்சஸ் வரும்னு கேட்டிங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் வந்துடுது இதில் மேலே.
பாத்ரூம் இல்லைங்க.
ஆமாங்க, கீழே 2 பாத்ரூம் வருது 2 பெட்ரூமுக்கும்.
ஆமாங்க.
மேலே வந்து நம்ம ஒரே பெட்ரூம்ங்கிறனால அதை வந்து ஒன்று பாதி ட்ரெஸ்ஸிங்காகவும்
ஓ, ஒன்று பாதி ட்ரெஸ்ஸும் இப்போ இது பண்ணிட்டீங்க.
பாதி பாத்ரூமாகவும் வச்சுட்டேங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழே என்னென்ன இருக்குதோ எல்லா ஃபியூச்சர்ஸும் இதுலேயும் வந்துடுதுங்க. நமக்கு நெக்ஸ்ட் கொடுத்துருக்குறதுல விண்டோ வெண்டிலேட்டர் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் கீழே வச்சுட்டோம், வெளிச்சம் நல்லா இருக்கட்டுங்கிறதுக்காக.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்கிறனால கீழே கொஞ்சம்
ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்கிறனால நம்ம கீழே வச்சிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா வந்துடுதுங்க. நமக்கு டோர் ஓப்பன் பண்ணோன்னே ரைட் ஹேண்ட் சைடில் சுவிட்ச் பாக்ஸ் வந்துடும். இந்த சைடில் மிரரு, இதில் வந்து ஒரு டேபிள் யூனிட் ஒன்று வந்துருங்க. நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. அது இன்டீரியர் பண்ணும்போது வரும். இப்போ சிவில் ஒர்க்குங்கிறனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் கீழே என்னென்ன ஃபியூச்சர்ஸ் வருதோ அந்த ஃபியூச்சர்ஸ் எல்லாமே இதில் வச்சுக்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
மொத்தம் கீழே மேலே ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் எவ்வளோ வருது நீங்கள்?
1800 சதுரடிங்க.
1800 சதுரடி ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா மட்டும்.
இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து 600 ஸ்கொயர் ஃபீட். மேலே இன்னும் வாட்டர் டேங்க் பண்ணாமல் இருக்கிறோம். இந்த ரூஃப் காங்கிரீட் வந்து க்யூரிங் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மேலே காலத்தை ரைஸ் பண்ணிவிட்டு மேலே டேங்க் ஒன்று போடுறோம். ஒரு 5000 லிட்டர் பிடிக்கிற மாதிரி டேங்க் போடுறோம்.
மேலேங்க.
அது வந்து கீழே கிரவுண்ட்லேயும் ஒரு சம்ப் ஒன்று வருதுங்க.
கீழே கிரவுண்ட்லேயே வருதுங்களா?
மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஓவர் டேங்க் ஒன்று போடுறோம். ஓவர் டேங்கோட வந்து கீழே நார்மலாக வந்து ஸ்லாப்லேயே போடுவாங்க. நம்ம ஸ்லாபில் போடுறதுல ஸ்லாப்லேருந்து 4 அடி பேரப்பட்டோட ஹைட் அதிகப்படுத்திட்டு அதுக்கு மேலே ஒரு காங்கிரீட் போட்டு அதுக்கு மேலே தான் நம்ம டேங்கை கட்ட போகிறோங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏரியா பார்த்தீங்கன்னா கீழே 1200, மேலே வந்து ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
சூப்பர்.
மொத்தம் 1800 ஸ்கொயர் ஃபீட். ப்ராஜெக்ட் ஆரம்பித்து 4 மாதம் ஆகுதுங்க. 4 மாதத்தில் கிரவுண்ட் ஃப்ளோர் முடிச்சாச்சுங்க. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட பூச்சி வேலை எல்லாமே முடிஞ்சுது. இன்னும் நம்மளுக்கு வந்து ஒரு 45 நாள் வேலை தான் கீழே இருக்குதுங்க. மேலே ஒரு 45 நாள் வேலை இருக்குதுங்க. மொத்தமாக ஒரு 2 மாதம் டு 3 மாதத்தில் எல்லா வேலையும் கம்பைன் பண்ணி எல்லாமே டோட்டலாக முடிச்சிருவோம். காம்பவுண்ட் கட்டுறது, உள்ள வேலை எல்லாமே அதிகபட்சம் எங்களுக்கு வந்து 6 மாதம் டைமுங்க.
ஒரு வீடு முடிக்கிறேங்க.
ஆமாங்க, இந்த 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே இருக்கிற ஏரியாவாக இருந்ததுன்னா எங்களுக்கு வந்து அதிகபட்சமான இது வந்து டைம் வந்து 6 மாதங்க. 6 மாதத்துக்குள்ளே ஃபுல் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம். நன்றிங்க.
வீடு கட்டிக்கிட்டு இருக்கிற வீட்டை தான் நம்ம பார்த்தோமுங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. ஃபேஸ்புக் பேஜாக இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்லாம் பேச்சு வாக்கில் நம்ம வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறோம் அல்லது கட்டலான்னு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீட்டோட லிங்கை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க. குறிப்பாக ஒரு 2-3 குரூப்பில் நீங்கள் நம்ம வந்து இந்த லிங்க் அனுப்பும்போது வீடு கட்டுறவங்க கட்டலான்னு இருக்கிறவங்களுக்கு நம்ம சேனல் வந்து பயனுள்ளதாக இருக்குமுங்க. அதனால் மறக்காமல் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு வாட்ஸ்அப் மூலமாக அந்த லிங்கை வந்து ஒரு 2-3 உங்கள் குரூப்பில் 2-3 குரூப்பில் கொடுங்க. யாரோ எங்கேயோ வீடு கட்டுறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டுமுங்க. தொடர்ந்து நல்ல நல்ல வீடு சம்மந்தப்பட்ட வீடியோ நம்ம சேனலில் பார்க்கலாமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.